சமீபத்தில் நடிகை oviya தன்னுடைய ஆண் நண்பருடன் தனிமையை கொண்டாடும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பின. இந்த வீடியோவை வெளியிட்டது நடிகை oviyaவுடன் இருந்த ஒரு நபர்தான் என்பது தெரிய வந்ததைத் தொடர்ந்து அவர் மீது காவல்துறையிலும் புகார் கொடுக்கப்பட்டது. மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இது ஒரு பக்கம் இருக்க, பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை oviyaவிடம் ஓரினச் சேர்க்கையாளர்களை குறித்து உங்களுடைய பார்வை என்ன, நீங்கள் ஓரினச் சேர்க்கையாளரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த நிலையில் oviya, ஓரின சேர்க்கையாளராக இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு விருப்பப்பட்டதை அவர்கள் செய்கிறார்கள், அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் கெடுவாப்பாக தற்போது வரை எனக்கு ஓரினச் சேர்க்கையாக ஆசை இதுவரை வந்ததில்லை. தற்போது ஆண் நண்பருடன் மட்டும்தான் உறவு கொள்கிறேன் என்று கூச்சமே இல்லாமல் வெளிப்படையாகவே பதிவு செய்திருக்கிறார். இவருடைய இந்த பேட்டி இப்போது இணையத்தில் மிகவும் வைரலும் ஆகி வருகிறது. என்ன oviya இவ்வளோ ஓப்பனாகவே பேசுகிறீங்க அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் அவரை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட, ஒரு சில ரசிகர்கள் இதில் என்ன தவறு இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க பண்ணுறாங்க, இதை ஓப்பனாக சொல்கிறதுக்கு நீங்கள் இதேமாரி கேள்வி கேட்குறதுனால தானே சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் இதேமாரி கேள்வி கேட்குறீங்கிறதையும் அவருடைய ரசிகர்கள் கொஸ்டின் பண்ணுறாங்க. oviyaவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.